நாட்டு மாட்டு பிரியர்களுக்கு வணக்கம்ங்க. Athira cattles இன்றைக்கி அந்த ஷார்ட்ஸில் நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது 10 நாட்களான கிராஸ் கிடாரி கன்றுங்க. சுழி சுத்தமாக இருக்குது, கழுப்பு சுழி எதுவும் கிடையாதுங்க. கண்ணுக்கு 10 நாள் ஆச்சுங்க. நீங்கள் 2 நேரம் வந்து பால் விட்டு கொடுத்தா வளர்த்தணுங்க. உங்கள்கிட்ட ஒரு கலப்பின மாடு இருக்குது, நீங்கள் பால் கொடுத்து வளர்த்துக்க முடியும் அப்படின்னா இந்த கன்றை நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த கன்று இருக்கிறது திருப்பூர் மாவட்டம் முத்தூரில் இந்த கன்று இருக்குதுங்க. நீங்கள் நேரில் வந்து பார்த்து தெளிவுபடுத்தி வாங்கிக்கலாம். நல்ல நீள உயரத்தில் நல்லா பெருங்கூட்டு மாட்டுக்கு பிறந்த கிடாரி கன்றுங்க. இந்த கிடாரி கன்னுடைய விற்பனை விலை வந்து 7000 ரூபாய்ங்க. நல்ல பெருவெட்டான கன்னாக இருக்குது. இன்னும் பார்த்தீங்கன்னா ஒரு 20 நாளைக்கு நீங்கள் பால் கொடுத்தீங்கன்னா போதுங்க. அதுக்கப்புறம் தவிடு தண்ணியோ புண்ணாக்கு தண்ணியோ இல்லை நீங்கள் தவிடோ நீங்கள் பிணைஞ்சி வச்சிங்க அப்படின்னா கண் நல்லா குடிச்சிக்குங்க, தவிடோ தின்னுக்குங்க. நீங்கள் பாலினுடைய அளவை நீங்கள் குறைச்சிக்கலாம். ஒரு மாதத்துக்கு பால் கொடுத்தீங்க அப்படின்னா நாளைக்கு நல்ல கண்ணாக கிடாரி கண்ணு உங்களுக்கு வந்து சேர்ந்துக்குங்க. உங்களுக்கு தேவைப்படுச்சு அப்படின்னா ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கால் பண்ணி மற்றவங்க நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் நண்பர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கான் பட்டன் ஆளுங்கிற பட்டனை கிளிக் பண்ணி வச்சுட்டு பாருங்கள். அப்போ தான் நம்ம போகிற இந்த மாதிரி பதிவு வந்து உங்களுக்கு உடனுக்குடனே வந்து நோட்டிஃபிகேஷனாக வருங்க. நன்றி, வணக்கம்ங்க.